என் தங்கப்பிள்ளையே, தை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டாலே போதும், என் பிள்ளைக்கு நிச்சயமாக மங்கள செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். நல்ல நேரத்தில் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வந்த உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. மங்கள செய்தியோடு உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். அதிலும் குறிப்பாக இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் உன்னிடத்தில் பேசிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். தை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி தினமும் சேர்ந்து வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாளில் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் நீ தள்ளிவிட்டு சென்றுவிடக் கூடாது. ஏனென்றால் அம்மா மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நான் சொல்ல வந்த காரணம் என்னவென்று நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் இன்றோடு உன்னை விட்டு விலகி நிற்கப் போகின்றது. இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்படி நடந்தது என்று நீ எண்ணி வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக உன்னை விட்டு விலகப் போகின்றது. எக்காரணத்தை கொண்டும் நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் மீண்டும் வராது என்கின்ற நம்பிக்கையையும் உனக்குள் கொடுக்க நான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாளில் பேரதிர்ஷ்டமான இந்த நேரத்தில் உன் வெற்றியை நீ நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற வேண்டும் என்பது உன் விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் எதை பற்றியும் பெரிதாக கவலைப்படாதே. நீ எல்லாம் முன்னேறவே மாட்டாய் என்று சொன்னவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக என் பிள்ளையை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். வாழ்க்கையில் நீ கஷ்டத்தை தான் அனுபவிப்பாய் என்று உன்னை சபித்தவர்கள் அனைவர் முன்னிலையிலும் என் பிள்ளை அவர்களை விட என்னுடைய குழந்தை நீ நன்றாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நீ நினைக்கலாம், அம்மா வாய் பேச்சுக்கு எல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றது, ஆனால் எதுவும் செயலில் நடந்த பாடில்லை என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நான் யார் என்றும் நீ யார் என்றும் நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை நான் எப்பொழுதுமே கைவிட மாட்டேன். வாழ்க்கை நிலையில்லாத ஒன்று. இன்று நீ இருக்கும் நிலை கண்டு நீ கலக்கமடையாதே. உன்னை பார்த்து இவனைப் போல வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் உதாரணமாக கொண்டு வாழ நினைக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையின் தரத்தை நான் நிச்சயமாக உயர்த்துவேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொண்டு ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. என் பிள்ளையை, கண்ணிமையை மூடி திறக்கின்ற நேரத்திலும் இந்த வராகி உனக்கு உதவி செய்து விடுவாள் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என்னுடைய கரங்களினால் எந்த நேரத்திலும் உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்பதனை உன் நினைவில் நீ வைத்து கொண்டாலே போதும்.
என் பிள்ளையை, மனதை போட்டு குழப்ப கொண்டு இருக்காதே. இந்த குழப்பம்தான் உனக்கு உன் மன வலிமையை குறைத்து விடும். உனக்கு தாங்கும் சக்தி இருக்க வேண்டும். நிச்சயமாக அந்த சக்தி உனக்குள் இருந்தால்தான் நடக்கப் போகும் நல்ல விஷயங்கள் உன்னை சோதிக்காது. ஆனால் நீ இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளாமல் திணறுவதனாலோ என்னவோ உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் உன்னை நிச்சயமாக சோதித்து விடுகின்றது. என் பிள்ளையே, சதா சர்வகாலமும் இந்த வராகி என்னை மட்டுமே நீ நம்பி இருக்கின்றாய். இனியும் என்னை நீ நம்புவாய். எவ்வளவு துன்பம் வந்தாலும் என்னை நீ மறக்க மாட்டாய் என்று நிச்சயமாக நான் நன்றாக அறிவேன். இன்று எவ்வளவு துன்பம் உனக்கு கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொண்டு நிச்சயமாக என்னை வணங்குகின்ற என் பிள்ளை நீ மன வலிமையோடு நின்று கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கும். உன்னை போல்தான் நானும் இவ்வளவு துன்பங்களையும் நீ அனுபவித்த பிறகும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் சென்று விடுவேனாம்? நிச்சயமாக உனக்கு நான் எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியாக கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இனியும் உன்னை துன்பங்கள் எதுவும் நெருங்க விட மாட்டேன். சாதிக்கும் எண்ணம் உள்ள நீ தைரியமாக காலெடுத்து வை. நிச்சயமாக உன் பின்னால் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். நம்பிக்கையோடு வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. ஒன்று மட்டும் நிச்சயம், உன் வாழ்க்கையில் இது நடக்காது என்று நீ நினைத்த விஷயத்தை நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளை அதைக் கண்டு மனமகிழ்ச்சி அடைவாய். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே உனக்கு எளிதாக கிடைக்கிறது என்றால் அதை நீ சாதாரணமாக நினைத்து ஒரு பொழுதும் தொலைத்து விடாதே. தானாக கிடைத்த விஷயம்தானே என்று சொல்லி அதனை நீ விட்டு விடாதே. உன் கவலையை தீர்க்க வந்த அது நிச்சயமாக இந்த வராகி நானாக கூட இருக்கலாம். எந்த ரூபத்திலும் உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்ற வருவேன் என்பதனை புரிந்து கொள். எது உனக்கு புதிதாக கிடைத்தாலும் அதை நீ பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். நிச்சயமாக இவையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். யாரும் இங்கே உனக்கு தடை சொல்லவோ யாரும் இங்கு உன்னை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரத்தையோ பெற்றிருக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, உனக்கான விடியல் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய முயற்சியை நீயும் ஆரம்பித்து விடு. நான் உன் பின்னால் இருந்து உனக்கு தன்னம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கிறேன். நம்பிக்கையும் அடுத்த அடி எடுத்து வைக்கின்ற உன்னுடைய மன உறுதியும் நிச்சயமாக என்றும் உனக்கான வெற்றியை கொடுக்காமல் வீண் போகாது என்பதனை புரிந்து கொள்வாய். என்னை நம்பி அல்லவா நீ காலெடுத்து வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. உன்னுடைய நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்காக துணை நின்று உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எது வந்தாலும் சரி நான் பார்த்து கொள்கின்றேன். என் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ முன்னேறி கொண்டே இரு. நீ ஒவ்வொரு முறை தடுமாறி விழும் பொழுதும் அந்த இடத்தில் உன்னை கைத்தாங்களாக தூக்கி பிடிக்கின்ற இந்த வராகி இனியும் உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன் அம்மா உன்னை கைவிட மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கும் வரை என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய பயமும் எப்பொழுதும் தேவையில்லை. யாரும் எதையும் நினைத்துவிட்டு போகட்டும், யாரும் எந்த விஷயத்தையும் செய்துவிட்டு போகட்டும், ஆனால் நீ நினைத்தால் அனைத்தையும் ஒற்றை நொடியில் மாற்றிவிட முடியும். உன்னுடைய எண்ணங்கள் நினைத்தால் இந்த வாழ்க்கையின் உறுதியான வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என்றுமே இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கிறது என்றால் தெய்வம் ஏதோ ஒரு வழியில் உனக்கு உதவி செய்ய நினைக்கிறது என்ற அர்த்தம். எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து உன்னுடைய நம்பிக்கையை பலப்படுத்தி என்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை அவர்கள் உனக்கு உணர்த்துகிறார்கள் என்ற அர்த்தம். இந்த நிலையிலும் நீ விழித்து கொள்ளவில்லை என்றால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மற்றவர்கள் கேள்விக்குறியாக மாற்றி விடுவார்கள். உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்த விடாமல் இவர்கள் செய்து விடுவார்கள். நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக முழுமையான வெற்றியை கொடுக்கும். சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நன்மைகளும் தீமைகளும் இங்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை வந்து சேராமல் போய்விடாது. இந்த துன்பங்கள் வர வேண்டும். அப்பொழுதுதான் என் பிள்ளை இந்த வாழ்க்கை அனுபவத்தை சரியாக கற்றுக்கொண்டு உண்மைகளையும் பொய்களையும் பிரித்தறிந்து கற்றுக்கொண்டு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கான வெற்றியை நீ பெறுவதற்கான முயற்சியில் இறங்குவாய். இல்லை என்றால் எல்லா விஷயங்களையுமே சர்வசாதாரணமாக நினைத்துவிட்டு ஒன்றுமில்லாத நிலையை நீ உருவாக்கி கொண்டிருப்பாய். உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கென தர நினைக்கின்ற வெற்றி என்பது யாராலும் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாத வெற்றி, யாராலும் அவ்வளவு எளிதாக உன்னிடத்திலிருந்து பெற முடியாத வெற்றி. இந்த வெற்றியை உனக்கு நான் தர தயாராக இருக்கும் பொழுது நீயும் அதனை உதாசீனம் செய்து விடாதே, நீயும் அதனை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்து விடாதே. எல்லா நேரத்திலும் உனக்கென நான் கொடுப்பது அத்தனையும் உண்மை என்பதனை உணர வேண்டும். உனக்கென நான் கொடுக்க நினைப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ எத்தனையோ வேதனைகளை தாண்டி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற வைராக்கியத்தை முதலில் உனக்குள் வளர்த்துக்கொள். என் பிள்ளையே, உன்னால் உதவி பெறுகின்றவர்கள் நீ எதை செய்து அவர்களுக்கு உதவியை கொடுக்கின்றாயோ அந்த விஷயத்தை உன்னை சுதந்திரமாக செய்ய விட மாட்டார்கள். உனக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களையும் உனக்கு ஏகப்பட்ட துன்பங்களையும் கொடுப்பார்கள். இதுதான் இந்த மனிதனினுடைய இயல்பு. ஒரு மனிதன் தன்னுடைய இயல்பில் எப்படி இருக்கிறான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்கள், நமக்கு உயிரானவர்கள் என்பதற்காக அவர்கள் நம்மை காயப்படுத்த மாட்டார்கள் என்பது அர்த்தம் கிடையாது. அவர்கள் கொடுக்கின்ற காயங்களை நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது. இதையெல்லாம் எப்படி பெற்றுக்கொண்டு நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்ய போகிறாய் என்பதில்தான் உனக்கான நன்மைகள் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் என் குழந்தைக்கு சந்தோஷம் இந்த வராகி என் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும். உன்னோடு நான் இருந்து உன் வெற்றியை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்களையும் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராலும் அவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையை கணித்து விட முடியாது. யாராலும் அவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து பறித்துவிட முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒன்று முடியும். அது என்ன தெரியுமா? உன் நம்பிக்கையை அவர்களால் பறிக்க முடியும். நீ எந்த அளவிற்கு மன வலிமை இல்லாமல் மன பலவீனத்தோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னால் எல்லா விஷயங்களிலும் இருந்து பின் வாங்கிவிட முடியும். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன்னை விட்டு விலகிச் சென்று விடும். எல்லா மாற்றங்களும் உன்னை தாண்டி வரும் பொழுது என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற உறுதி ஏற்கும் பொழுது மட்டும்தான் உன்னால் அத்தனையையும் நிறைவாக பெற முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென உன் தாயானவள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறாளே என்பதனை நினைத்து நீ என்ன யோசிக்கிறாய்? அம்மா நமக்கு எதையும் கொடுத்து விட மாட்டாள் என்று நீ நினைக்கின்றாயா?
என் பிள்ளையே, நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக சர்வ நிச்சயமான அன்பாக என்றும் உன் வாழ்க்கையில் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். மனது ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் உன்னோடு இருந்து நான் உன் வாழ்க்கையில் நீ தேடிய விஷயங்களை எல்லாம் உனக்கு பரிசாக கொடுப்பேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது கெட்டது எதுவென்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க பழகு. என்ன நடந்தாலும் என் பிள்ளையினுடைய அன்பினால் இந்த வராகி மீண்டும் மீண்டும் உனக்கு நல்லதை கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருப்பேன். எந்த இடத்தில் நீ துவண்டு நின்றாலும் அந்த இடத்தில் உன்னை தேடி வருவதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வராகியினுடைய அன்பினால் நீ வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாயானால் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சய உண்மைகளாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுப்பேன். என்றும் நீ எதிர்பார்க்கின்ற நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உன் கைகளில் கொடுப்பேன். இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விடியல் சங்கடகர சதுர்த்தியும் தை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையுமாக உன் கைகளில் அழகாக அமைந்திருக்கின்றது. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு தெய்வத்திடமிருந்து உன் வேண்டுதலை நீ நிறைவேற்றிக்கொள். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கொள். இதுவும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்புதான். தெய்வத்திடமிருந்து உனக்கான நன்மைகளை உன்னால் பெற முடிகிறது என்றால் அது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு என்பதனை நீ புரிந்து கொண்டு அதை சரியாக பயன்படுத்திக்கொள். என்றும் உன்னுடைய வெற்றி உனதாக மாறும். என்றும் உன்னுடைய வெற்றி இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். மனமகிழ்ச்சியோடு என்றும் இரு. உன்னுடைய புன்னகையை மட்டும்தான் இந்த அம்மா உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். நீ கொடுக்கின்ற புன்னகை என்னையும் சந்தோஷப்படுத்தும். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை இந்த தாயானவளை மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கு வெற்றியை நான் என்றும் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நில். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.